Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி இருக்கிறது ஒரே ஒரு பிக்சர் மட்டும்தான் இப்போ. அது rajini சாரோடைய அந்த ஒரு பிக்சர். அவர் காலங்காத்தால வாக்கிங் போகிற மாரி ஒரு ஸ்டில் வந்து இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே எல்லாம் வந்து ஷேர் பண்ணின்னு இருக்காங்க. ஸோ rajini சார்னாலே ரொம்ப எளிமையான ஒருத்தர்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவரோட எளிமை குணம் எந்த அளவுக்கு இருக்குன்றது, எந்த அளவுக்கு வியப்பா பாக்குறாங்கன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் மறுபடியும் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆயிருக்க இந்த ஒரு போட்டோ தான். ஸோ இந்த போட்டோ இன்னைக்கு காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அது யார் எடுத்தாங்கன்றது தெரியல, ஆனா ஒரு ரசிகர் எடுத்திருக்காருன்றது மட்டும் நல்லா தெரியுது. ஆனால் அதை ஷேர் பண்ணவர் அவர் அந்த இடத்தையும் சேர்த்து போட்டிருந்தாருன்னா பிரச்சனை இருந்திருக்காது. அங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா அவர் அதை போட்டுட்டு rajini சார் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. ஆனால் அதுக்கு நிறைய பேர் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, rajini சார் வந்து பாண்டி பஜார்ல இருக்காரு, டி நகர்ல இருக்காருன்ற மாதிரி தான் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது முற்றிலும் பொய்ன்றது இப்ப மறுபடியும் வந்து நிரூபணமா இருக்கு. ஸோ rajini சாரோட தரப்புல இருந்து என்ன சொல்லிருக்காங்கன்னாக்கா, rajini சார் அடையார்ல இருக்க ஒரு பார்க்குக்கு காலையில வாக்கிங் போயிருக்காரு, அங்க எடுத்த ஸ்டில்லு தான் இது. ஆனால் ரசிகர்களே வந்து இந்த மாதிரி டி நகர்ல இருக்காரு, இந்த மாதிரி பாண்டி பஜார்ல இருக்காருன்றதை அவங்களே ஏன் இப்ப ஃபேக்கா வந்து ரூமர் ஸ்ப்ரெட் பண்றாங்க? ஸோ rajini சாரை பத்தி மீடியாஸ்லாம் தப்பு தப்பா வந்து ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, அவர் சொல்றதை மாத்தி அப்படியே சித்தரிச்சு பேசுவாங்க. ஆனா ரசிகரே இந்த மாதிரி தவறா செய்யலாமா? அதாவது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு நீங்க அதை சொல்லக்கூடாதான்றது இப்ப rajini சாரோட தரப்புல இருந்தே இப்ப வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ rajini சார் அப்செட்டா இருக்காராம். ஸோ ரசிகரே இந்த மாதிரி தேவையில்லாம வதந்தி கிளப்புறது எந்த அளவுக்கு வந்து ஒரு தவறான ஒரு செயல்ன்றதை பார்த்து அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்றதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஏன்னா அவர் வந்து அவர் போட்டிருக்க காஸ்டியூமை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம். அவர் வந்து கண்டிப்பா வந்து காலையில ஒரு வாக்கிங் போற மாதிரி தான் இருக்கு, அதை பார்த்தாலே நல்லா தெரியுது. ஆனா அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு அவர் எப்படி வந்து டி நகர்லயோ இல்ல வந்து ஒரு பாண்டி பஜார்ல இருப்பாருன்ற மாதிரி ரசிகர் வந்து கெஸ்ஸிங் பண்ணாங்கன்றது தெரியல. இதுல இன்னொன்னு ரொம்ப சோகமான விஷயம்னாக்கா, rajini சாரோட ரசிகர்களே வந்து யூடியூப் சேனல்ல இப்படிதான் சொல்லியிருக்காங்க, வாட்ஸ்அப்லயும் பாத்தீங்கன்னாக்கா ஃபேன்ஸ் எல்லாம் இப்படிதான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அவர் டி நகர்ல இருக்க மாதிரி தான் சொல்லிருக்காங்க. ஆனால் அது முற்றிலும் பொய்ன்றது இப்ப மறுபடியும் நிரூபணமா இருக்கு. ஸோ நம்ம வந்து விசாரிச்சு பார்த்ததுல rajini சாரோட நெருங்கிய வட்டாரத்துல விசாரிச்சு பார்க்கும்போது இதுதான் உண்மை. rajini சார் காலங்காத்தால அடையார்ல இருக்க ஒரு பார்க்ல வந்து வாக்கிங் போயிருக்காரு. ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்டில்லு. அதே மாதிரி rajini சார் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவே வருத்தம் அடைஞ்சிருக்காரு. இனிமேலாவது வந்து மீடியாக்கள் மாதிரி நாமளும் செயல்படக்கூடாதுன்றது இது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளா வந்திருக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ rajini சாரை பத்தி எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அது அப்படியே வைரல் ஆகிறது வந்து சகஜமான ஒரு விஷயம் தான். ஆனா ஃபேன்ஸ் ஆகிய நாமளே வந்து தப்பா வந்து எதுவுமே வந்து சொல்லக்கூடாது. தவறான ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம எடுத்துக்காட்டா இருக்கக்கூடாது. எது வந்தாலும் ஃபுல் டீட்டெயிலா நம்ம வந்து கலெக்ட் பண்ணிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுறது நல்லதுன்றது இந்த விஷயத்துல நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.